சரி, இன்னொரு வழக்கு வந்து சூமோட்டாவாக எடுத்தாங்களே ஹைகோர்ட்டு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. தினகரன் பத்திரிகை எரிப்பு வழக்கு திமுக ஆட்சி காலகட்டத்தில் கே அழகிரி அவர்கள் மதுரையில் இருக்கும்போது இப்போ பிஜேபிக்கு அன்னைக்கு ஆதரவாக செயல்பட்டவர் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு வீரவசனம் பேசினவர் எடப்பாடி. இன்னைக்கு எதிர்கட்சியாக ஆனதுக்கு பிறகு நான் வந்து சிறுபான்மை ஓட்டுக்கள் நமக்கு எங்கெல்லாம் கிடைக்காம போயிடுமோ அப்படின்ற ஒரு சின்ன பயத்தை அவருக்கு உருவாக்கிறது. இன்னொரு விஷயம் கேளுங்க, பிஜேபி விட்டு வெளியே வந்துட்டா, கூட்டணிலேருந்து வெளியே வந்துட்டா நமக்கு அப்படியே போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, அது பிஜேபியை கூட நாங்கள் ஏற்று போனால் இந்த மாதிரி துரோகிகளை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாக்கில் எலும்புலன்றதுக்காக பல இடங்களில் பல விஷயங்களை நேற்று ஒன்று சொல்லுவாங்க, இன்றைக்கி ஒன்று சொல்லுவாங்க. மேடை ஏறும்போது ஒரு பேச்சு இருக்கும், இறங்கி வந்தால் அது போய்ச்சோம்.
நேயர்களுக்கு வணக்கம். கடந்த காணொலியில முன்னாள் அமைச்சர் கா பொன்முடி அவர்களுடைய வழக்கு குறித்து திரு வராகி சார் அவர்கள் வந்து சில விளக்கங்களை அளித்திருந்தார். அதில் வாசகர்கள் வந்து என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, என்ன வழக்கு அப்படின்னு நீங்க வந்து கொஞ்சம் தெளிவா சொல்லியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் கேட்டிருந்தீங்க. உங்களுடைய விருப்பத்திற்கு இணங்க தற்போது திரு வராகி சார் அவர்கள் விளக்கம் அளிக்க காத்திருக்கிறார். அவரிடமே கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
சார், கா பொன்முடி வழக்கு பத்தி அன்னைக்கு நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா அதுல வந்து வாசகர்கள் வந்து என்ன வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா நீங்க விளக்கம் சொல்லியிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. எங்களுடைய அன்பு கோரிக்கையா உங்ககிட்ட வைக்கிறோம், சில விளக்கங்கள் கொடுக்க முடியுமா சார்?
அதாவதுங்க, நான் இது என்னுடைய தவறு தான். பொன்முடி அவர்கள் மீது வந்து இரண்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு வழக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு வழக்கு.
ஓகே.
இந்த இரண்டு வழக்கில் இப்பொழுது தண்டிக்கப்பட்ட வழக்கு எது அப்படின்றதான் வாசகருடைய விஷயம். அதை நான் வந்து சொல்லவும் மறந்துட்டேன்றது எனக்கும் தெரியுது. தண்டிக்கப்பட்ட வழக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போடப்பட்ட வழக்கு தான் இன்றைக்கி வந்து தண்டிக்கப்பட்ட வழக்காக இருக்குது. சரி, இன்னொரு வழக்கு வந்து சூமோட்டாவாக எடுத்தாங்களே ஹைகோர்ட்டு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. தொண்ணூற்றி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் நடைபெற்ற வழக்கு பொறுத்த வரையும் விழுப்புரம் நீதிமன்றத்தில் கீழமை நீதிமன்றத்தில் நடத்தப்பட்ட வழக்கு. அந்த வழக்கை அவசர அவசரமாக எந்த விதமான அனுமதிகளும், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு நீங்கள் வந்து மாறுதல் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டோம்னா, இப்போது பல வழக்குகளை வந்து நம்ம உதாரணமாக சொல்ல முடியும். சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே பார்த்திங்கன்னா ஒரு வழக்கு நடைபெற்றது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, தினகரன் பத்திரிகை எரிப்பு வழக்கு. திமுக ஆட்சி காலகட்டத்தில் கே அழகிரி அவர்கள் மதுரையில் இருக்கும்போது அந்த தினகரன் பத்திரிகை பணிபுரிகிற ஊழியர்களை வந்து எரித்து கொன்ற வழக்கு வந்து ஹைகோர்ட், சென்னை ஹைகோர்ட் எடுத்தது. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த வழக்கை வந்து ஆந்திரா உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டது. இப்போ பல வழக்குகள் அந்த மாதிரி மாற்றப்பட்டிருக்கு. ஏன் சார் வழி வழி அதான் வழிமுறைகள் இருக்குது.
மாற்றலாம், அதற்கு வழி உண்டு.
அது உயர்நீதிமன்றம் தான் அதை முடிவு பண்ணணும். அவருடைய ஒப்புதல் இல்லாமையே இவர்களே இன்டர்னல் பாலிடிக்ஸில் பண்ணிட்டாங்க. ஜட்ஜ் மேஜிஸ்ட்ரேட் ஜட்ஜஸில், அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ் லெவலில் இவங்க என்ன பண்ணுறாங்க, வேலூர் கோர்ட்டுக்கு மாற்றிடுறாங்க. வேலூர் கோர்ட் நீதிபதி வந்து அவர் அவசர அவசரமாக வந்து அவர் ரிட்டையர்ட் ஆகக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டு நாட்கள்லேயே வந்து அதை சொன்ன இரநூத்தி சாட்சிகளை விட்னஸை வந்து விசாரித்த மாதிரி காமிச்சு அவசரம் வந்து த அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிடுறாரு வேலூர் நீதிமன்றத்தில்.
இருநூறு சாட்சியங்களை விசாரித்தார்களா? அது உண்மையா?
இல்லை, அது அதுதான் முழுமையாக விசாரிக்கப்படலைன்றது தான் வந்து உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி, நம்முடைய வந்து கடவுளாக வழங்கக்கூடிய நீதிபதி அவர்கள் வந்து ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து சூமோட்டோவாக அவங்களுக்கு ப்ரொவிஷன் இருக்குது இந்த வழக்கை எடுத்து பண்ணுவதற்கு.
ஓ, ஆனந்த் வெங்கடேஷ். ஓ,
அப்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, இதில் வந்து ஏதோ ஒரு பின்புலத்தில் ஏதோ வேலை நடக்கிற மாதிரி தெரிஞ்ச உடனே உடனடியாக அந்த வழக்கினுடைய ஆவணங்களை எல்லாம் கொண்டு வர சொல்கிறாரு. கொண்டு வந்து ஒப்படைச்சிடுறாங்க. அந்த படித்து பார்த்ததில் இதில் வந்து ஒரு தலபட்சமாக செயல்பட்டிருக்காருன்றது மட்டும் தெரிய வந்ததுனால அந்த வழக்கை என்ன பண்ணுறாருன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது டு ரெண்டாயிரத்தி ஒன்று வழக்கைத்தான் நீதிபதி ஐயா ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்த வழக்கு, அதை தான் வந்து சூமோட்டாவாக எடுத்தார்.
கரெக்டான.
இந்த வழக்குடைய தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ன வரையும் அது முடித்து வைக்கப்படலை, அது நடைமுறை இருக்குது. இப்போ நம்ம வந்து மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து இப்போது இந்த எம்எல்ஏ எம்பிஸுடைய வழக்கு எல்லாமே அவர் விசாரிக்கிறதுனால இப்போ கடந்த முறை இருக்கும்போது வந்து அவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருந்தார் கிளையில், இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் வந்து வந்துட்டார்.
ஆமாம் சார்.
ஸோ இந்த வழக்குகளில் தான் இப்போ இந்த ரெண்டு வழக்குக்கும் ஒரு வித்தியாசத்தை நம்ம சொல்லிட்டோம். அது மட்டுமல்ல, இப்போது எம்எல்ஏ எம்பி வழக்குகளில் பார்த்தீங்கன்னா, இப்போ அதிமுக சார்பில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், வளர்மதி, அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேகேஎஸ் சார், தங்கம் தென்னரசு, இது போன்ற பல்வேறு விதமான அமைச்சர்களுடைய பட்டியல், முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்களுடைய பட்டியல் எல்லாம் நீண்டு வந்து விரைவில் வந்து அந்த தீர்ப்புகளை எதிர்பார்ப்போம்.
கேக்கு தங்கம்
பல பேர், அதாவது உப்பு தின்னவன் தண்ணி குடித்தே ஆகணும். அதன் அடிப்படையில் இந்த மாதிரியான மக்கள் கா காசுகளை வந்து வைத்து கொள்ளடிச்சவர்களுக்கு நீதிமன்றம் ஒன்று தான் தீர்வுன்றதை இதை தான் வந்து முடிவு பண்ண மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கும்ன்றது தான். அதனால் அந்த அடுத்த கட்டமாக இது போன்ற வழக்குகளை நீதியரசர்கள் வந்து விரைவில் முடித்து வைத்து நல்லதொரு தீர்ப்பை மக்களுக்கு அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறனால தான் இனி வரையும் நம்ம கடைசி அத்தியாயம் உள்ள மனிதன் கூட நீதிமன்றத்தை நாடுறான்.
சார், உங்களிடம் அடுத்த கேள்வி. சிஏஏ அப்படின்ற அந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை பற்றி வந்து நம்மளுடைய முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறாரு. சிறுபான்மை மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதாக நான் உணர்கிறேன், அதனால் சிஏஏ சட்டம் வந்து அமலுக்கு கொண்டு வருவதற்கு நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது குறித்து நீங்க என்னங்க சார் சொல்றீங்க?
கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு இந்த C A A சட்டம் வந்து அமலுக்கு வந்தது மத்திய அரசு. ஆனால் அந்த சமயத்தில் அதிமுக ஆட்சி தான் வந்து தமிழகத்தில் வந்து எடப்பாடி அவர்கள் தலைமையில் இருந்துச்சு. அன்றைக்கு நானும் அந்த வழக்கை தொடுத்தவன். என்ன வழக்கு தொடுத்தேன்னா, சிஏக்கு எதிரான வழக்காக இல்லாமல் நம்ம சொல்கிறது வந்து பொதுமக்கள், அதாவது போராட்டம் என்பது ஒரு ஜனநாயகத்துடைய மிகப்பெரிய கடமை.
ஓ,
அவர்களுக்கு இப்போ உங்களுக்குள்ள ஒரு கருத்தும் எனக்கு ஒரு கருத்தும் இருக்கும். யார் ஏற்றுக்கொள்ள வேண்டியதும் இல்லாததும் உங்களுடைய மனநிலையை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் இந்த சட்டம் ஏன் தேவை அப்படின்றதுக்கு பல விதங்களில் நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
மற்ற வெளிநாடுகள்லாம் ஒரு அட்டை என்ற விஷயங்களை ஒரு அடையாள அட்டை மட்டுமே வச்சுக்கிட்டு நம்ம எதை வேணாலும் செய்யலாம். ரேஷன் அட்டையோ அந்த பாஸ்போர்ட்டோ மற்ற எல்லாத்துக்குமே ஒரே அடையாள அட்டைகள்லாம் பல நாடுகளில் உண்டு.
ஆமாங்க சார்.
இங்கே இந்தியாவை பொறுத்த வரையும் நமக்கு தான் வந்து பலவிதமான அடையாள அட்டைகளே இருக்குது. ரெண்டாவது, இந்த நாட்டில் வந்து பங்களாதேஷ் பகுதியிலிருந்து வெஸ்ட் பெங்காலுக்குள்ளே நுழைஞ்சி பல பங்களாதேஷ்கள் உள்ளே வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டை திருப்பூர் வரையும் நுழைஞ்சிட்டான். சென்னையில் ஆரம்பித்து திருப்பூர் வரையும் அந்த பங்களாதேஷ் சம்மந்தப்பட்ட ஆட்கள் இன்னும் உள்ளே இருக்கிறான். ஸோ அவன் அங்கே குடியுரிமை வாங்கிக்கிட்டு சட்டவிரோதமான செயல்பாடு செய்யக்கூடியவர்கள்லாம் இதுக்குள்ளே வந்துட்டு இப்போது ஒரு முரண்பாடான விஷயங்களை செஞ்சு இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பகுதியெல்லாம் பல இடங்களில் வந்து அவங்களால வந்து கலவரமே ஏற்பட்டிருக்கு.
ஆமாங்க சார்.
அது இங்கே மட்டும் இல்லை, பல இடங்கள் பல இடங்கள் நம்ம த தமிழ்நாட்டிலே பல இடங்களை சொல்லலாம். அதுவும் நாட்டில் மிகப்பெரிய இந்தியா முழுக்க வந்து சில விஷயங்களை அவனுங்க வந்து ஒரு தீவிரவாத செயல்பாடுகளை செய்கிறாங்கன்றது. ஏன்னா அப்போது நம்ம நாட்டில் எத் குடிமகன், நீங்கள் சாதிய கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லக்கூடிய இவர்கள் நம்மளை பொறுத்த வரையும் இந்தியாவில் எத்தனை பேர் குடிமகன்றது நம்ம தெரிஞ்சுக்கல என்ன அவசியம் இருக்குது? யாரையும் வெளியில் போகணும்னு சொல்ல போகிறதில்ல.
கண்டிப்பாங்க.
இருக்க ஏற்கனவே இருந்த குடிமக்களை வந்து யாரும் வெளியேற்ற போவது இல்லை.
சரி.
கணக்கெடுக்க எடுக்கும்போது இதெல்லாம் இந்த சா இந்த வருடத்துக்கு முன்பாக இவங்க வந்துட்டாங்க, இங்கேருந்து நம்ம வந்து சுவாசிக்கிறாங்க அப்படின்ற போது, இருப்பிடமாக வசிக்கிறாங்கன்ற போது அவங்களை யாரும் வந்து மத்திய அரசு தூக்கி அடிக்க போகிறதில்ல. ஆனால் நமக்கு ஒரு கணக்கெடுப்பு வேணும்ல, இந்த நாட்டுக்குள்ளே எவ்வளோ பேர் இருக்கோம், நம்ம என்ன வேலை செய்கிறோம், நம்ம ச இவன் மீது ச வழக்கு இருக்கா.
கண்டிப்பா.
இப்போ நீங்கள் சாதாரண ஒரு வேலைக்கு ஏற்பண்ணா கூட காவல்துறையில் வந்து உடனே போலீஸ் என்ஓசி கேட்குது. ஸோ அப்படியே பல காலகட்டத்தில் தேச விரோதமான செயல்பாடுக்கு எதிராக ஏதாவது சதித்திட்டம் தீட்ட போகிறாங்கிறதுக்காக தான் மத்திய அரசு இது போன்ற சட்டங்களை அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அன்னைக்கு இதே இப்போ பிஜேபிக்கு அன்னைக்கு ஆதரவாக செயல்பட்டவர் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் அவர் வந்து அன்னைக்கு வந்து இந்த க இரும்பு கரம் கொண்டு நாங்கள் அடக்குவோம், தீவிரவாதத்தை நாங்கள் வந்து ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு வீரவசனம் பேசினவர் எடப்பாடி இன்னைக்கு எதிர்கட்சியாக ஆனதுக்கு பிறகு நான் வந்து சிறுபான்மை ஓட்டுக்கள் நமக்கு எங்கெல்லாம் கிடைக்காம போயிடுமோ அப்படின்ற ஒரு சின்ன பயத்தை அவருக்கு உருவாக்கி. இன்னொரு விஷயம் கேளுங்க, சிறுபான்மையர்கள் பிஜேபிக்கே ஆதரவு தெரிவித்து பல இடங்களில் பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்கன்றதை நமக்கு ஏற்கனவே நம்ம நிறைய காணொலியில் பேசியிருக்கோம்.
ஆ ஓ ஓ
இதுதான் யதார்த்தம் கூட. ஏதோ பிஜேபி என்ற இயக்கம் வந்து சிறுபான்மைக்கு எதிரான இயக்கமாக வந்து சித்தரிக்கப்பட்டு இவர் சொல்கிறார் எடப்பாடி ராம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறுபான்மை மக்களை வந்து இப்போ ஆக்சுவலாக அவருடைய அரசியல் களம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேர்தலில் சிறுபான்மை வாக்குகள் பிஜேபி விட்டு வெளியே வந்துட்டா, கூட்டணிலேருந்து வெளியே வந்துட்டா நமக்கு அப்படியே போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, நான் அதை தாண்டி ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன்.
சொல்லுங்க சார்.
சிறுபான்மையினுடைய நாங்கள் பாதுகாவலர்னு சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த முறை சிறுபான்மைக்காரன் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இஸ்லாமிய சிறை சிறைவாசிகள் வந்து இன்னும் பலாயிரம் பேர் நான் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது நான் விடுவிப்பேன்னு சொன்ன இவர் இன்றைக்கு மூணு வருஷம் ஆக போகுது இந்த ஆட்சிக்கு வந்து ஒரே ஒரு நபரை கூட விடுவிக்க முடியல. இதே நீதிமன்றத்தில் போயிட்டு வந்து அவங்களை விடுவிக்கக்கூடாதுன்னு கோர்ட்டில் அஃபிடவிட் தாக்கல் பண்ணுற இயக்கம் தான் இந்த திராவிட மாடல் இயக்கம். அப்படியாப்பட்டவருக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்கிற இன்னைக்கு சிறுபான்மைகள் வந்துட்டாங்க. அது பிஜேபியை கூட நாங்கள் ஏற்று போனால் இந்த மாதிரி துரோகிகளை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் சொல்றாங்க.
அப்போ இவர் அதிமுக என்னமோ சிறுபான்மையுடைய மிகப்பெரிய செல்வாக்கு கிடைக்கிற மாதிரி இவரே வந்து ஒரு மேக்கப் மேலே போட்டுக்கிறாரு தவிர இதுதான் முகமுடியத்தான். அதான் சொன்னேனே, அரசியல்வாதிகளுடைய நாக்கில் எலும்புலன்றதுக்காக பல இடங்களில் பல விஷயங்களை நேற்று ஒன்று சொல்லுவாங்க, இன்றைக்கி ஒன்று சொல்லுவாங்க. மேடை ஏறும்போது ஒரு பேச்சு இருக்கும், இறங்கி வந்தால் அது போய்ச்சோம். அப்படி தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள். இது போன்ற அரசியல் தலைவர்களை எல்லாம் மக்கள் வந்து புறக்கணிக்கணும். நேற்று என்ன பேசுனேன், இன்னைக்கு என்ன சொல்கிறேன், உங்களை பார்த்தா என்ன நினைக்கிறான் மக்கள், என்ன நினைக்கிறாங்க அரசியல்வாதிகள்லாம், பைத்தியக்காரன் என்ன நினச்சிக்கிறான் நம்மளை. ஏன்னா மறதியினுடைய இவங்களாம் சைக்கோ மாறிடுவாங்க போல் இருக்குன்னு நினச்சிக்கிறான் நம்மளை. இவர்களெல்லாம் மறதியில் வந்து எல்லாம் மறந்து தூங்கிடுவாங்க அப்படின்னு ஒரு மட்டமான ஒரு புத்தியை வந்து அரசியல்வாதிக்கு மத்தியில் இருக்குது. இது போன்ற அரசியல்வாதிகளை இந்த மக்கள் வந்து உடனடியாக புறந்தள்ள வேணும் அப்படின்றது தான் என்னோட கோரிக்கை. C A A என்ற சட்டம் என்பது சிறுபான்மையை பாதுகாக்கக்கூடிய சட்டமாக தான் இருக்குன்றது என்னுடைய கருத்து.
நீதியின் குரல்களையும் நெரிக்க நினைப்பதா? நீல வண்ண பிம்பத்தை சிதைக்க முயல்வதா? ஆக்சிஜன் இன்றி அண்டம் இயங்குமோ? ஆதிக்க சக்தி எழுத்தை மறைக்குமோ?